சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டிய தமிழ்நாட்டில் இன்றைக்கு சுயமரியாதை திருமணம் செய்யக்கூடியவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அது ஆணவ கொலையில் போய் முடியக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது மிக மிக வேதனையான ஒன்று. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கு, தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரான ஒன்று. எனவே இதில் அரசு உரிய கவனத்தை செலுத்த வேண்டும். ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டிய தமிழ்நாட்டில் இன்றைக்கு சுயமரியாதை திருமணம் செய்யக்கூடியவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அது ஆணவ கொலையில் போய் முடியக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இது மிக மிக வேதனையான ஒன்று. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கு, தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரான ஒன்று. எனவே இதில் அரசு உரிய கவனத்தை செலுத்த வேண்டும். ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும்.